ஹாய் நண்பா நண்பீஸ், ஹவுசிங் லோன் எடுத்தவங்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்க போகிறாங்க தீபாவளிக்கு முன்னாடி. அது என்னென்னு பார்க்கலாம். ரெப்போ ரேட்டை வந்து மீண்டும் குறைக்க போகிறாங்க. ரெப்போ ரேட்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. பேங்க்குக்கு கடன் தேவைப்பட்டால் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட தான் கடன் வாங்குவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க, அதான் ரெப்போ ரேட்டு. அந்த இன்ட்ரெஸ்ட் குறைக்கிறதுனால பேங்க்கு வந்து கஸ்டமருக்கு கடன் கொடுக்குறப்போ அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் கம்மி பண்ணி ஆகணும். ஏன்னா ரெப்போ ரேட் பார்த்தீங்கன்னா லோன் அக்கௌண்ட்ஸ் கூட லிங்க் பண்ணியிருக்கு. எப்போல்லாம் அந்த ரெப்போ ரேட் குறையுதோ அப்போல்லாம் வந்து லோனுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாகணும். இப்போ பார்த்தீங்கன்னா 50 பேசிஸ் பாயிண்ட் குறைச்சாங்க. அதாவது 6லேருந்து 5.50 இப்போ இருக்குது. இதை வந்து இன்னமும் வந்து குறைக்க போகிறாங்க. தீபாவளிக்கு முன்னாடி இது நடக்க போகிறத தகவல் வெளி வந்திருக்கு. ஏற்கனவே 3 வாட்டி பார்த்தீங்கன்னா ரெப்போ ரேட் குறைச்சிருக்காங்க. பிப்ரவரி முதல் இப்போ வரைக்கும் வந்து 100 அடிப்படை புள்ளிகள் வந்து குறைத்திருக்காங்க. இன்னமும் தீபாவளிக்கு முன்னாடி ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த ரெப்போ ரேட் குறைய வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளி வந்திருக்கு. இந்த ரெப்போ ரேட் குறைச்சதுனால பேங்க்கு பார்த்தீங்கன்னா லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பேங்க் ஆஃப் பரோடா பார்த்தீங்கன்னா 8.65லேருந்து 8.15ஆக மாற்றிருக்காங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க் 8.85லேருந்து 8.35% குறைச்சிருக்காங்க. யூகோ பேங்க்கும் 8.15ஆக குறைச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய பேங்க் பார்த்தீங்கன்னா லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா EMI அமௌண்ட்டும் குறையும். ஸோ அதனால் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். ஆனால் சில பேங்க் பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. அதுக்கு கஸ்டமர்ஸ் ஆகிய நீங்கள் தான் டேரெக்டாக பேங்க் அப்ரோச் பண்ணி வட்டி குறைக்க சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணலாம். இல்லைனா அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காமலே போயிடும். மொத்தத்தில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய இந்த தொடர் ரெப்போ ரேட் குறைப்புனால ஹவுசிங் லோன் எடுத்தவங்க இல்லை சிறு வணிக கடன் எடுத்தவங்கலாம் ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். ஸோ பேங்க் பார்த்தீங்கன்னா இந்த ரெப்போ ரேட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் குறைப்பு முழுசாக செயல்படுத்தினாங்கன்னா மாதம் மாதம் செலுத்த வேண்டிய கடன் சுமை பார்த்தீங்கன்னா கணிசமாக குறையும். மக்களை கண்டிப்பாக ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் எல்லா பேங்க்கும் அப்படி பண்ண மாட்றாங்க. ஒரு சில ஜென்யூனான பேங்க் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஏதாவது பெனிஃபிட் கொடுத்தானா கரெக்டாக மக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்க்குறாங்க. நிறைய பேங்க் வந்து இது பண்ணவே மாட்றாங்க. ஸோ இதுக்கு வந்து கஸ்டமராகிய நீங்கள் தான் வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணணும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.